இப்படி அவர் ஒரு பேட்டி கொடுத்ததை வெளியிட்ட 2 சேட்டலைட் சேனல்ஸ், அதுவும் முன்னணி சேட்டலைட் சேனல்ஸ், அவங்க 2 பேரும் தவறு. அங்க வந்து கூவத்தூர்ல வந்து இந்த மாதிரி நினைச்சு அதை வந்து இந்த குறிப்பிட்ட நடிகை பேரை சொல்லி அவங்க வந்தாங்க, அவங்களுக்கு 25 லட்சம் கொடுத்தாங்கன்னு சொல்லி எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொன்னாருன்னே தெரியல. இந்த செய்தியை வெளியிட்டது ஆளும் கட்சியை வெளியிட்டது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து அங்க இருந்திருந்தா, உயிரோடு இருந்திருந்தா கண்டிப்பாக இவரை தூக்கி உள்ள போட்டுருவாங்க. இது பெண்கள் மத்தியில வந்து உண்மையிலேயே வந்து ஆளும் திமுக வந்து ஒரு டிராபேக் அப்படின்னு தான் சொல்லி. மற்ற நடிகர்கள் இப்போ அஜித் இருந்தார், அவர் கண்டிக்கல, இல்ல வந்து சரத்குமார், யார் இவங்கெல்லாம் ஏன் உடனடியாக கண்டிக்கல அப்படின்றது தான் ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது. ஆனா முதல்ல மன்சூர் அலிகான் அப்படின்ற ஒரு மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை ஏன் இவர் மேல எடுக்கல அப்படின்னு இந்த விஷயத்த trisha ஒரே ஒரு குறை சொன்னா, அப்ப கூட trisha போய் போலீஸ் கம்ப்ளைண்ட்டை கொடுக்கல. நீங்க கண்டனம் வந்து உங்க சோசியல் மீடியால தெரிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அந்த படிச்சவங்க trisha வந்து படிக்காதவங்களா இருந்தா பரவாயில்ல, சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ரொம்ப பெண்களை வந்து ஆபாசமாக பல அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், பல தலைவர் நடிகர்களுடைய ரசிகர்கள் வந்து பெண்களை இழிவாக பேசுறாங்க. நாலு செவுத்துக்குள்ள நடக்கக்கூடிய அவங்க அந்தரங்கத்தில் தலையிடுவதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அது அந்த karunas ஒரு ஸ்கார்பியோ கார்ல நான் ஸ்லோவா கார்ல லெஃப்ட் சைட்ல உட்காந்து, டிரைவர் ஓட்டுறாரு, ஃப்ரண்ட் சீட்ல லெஃப்ட்ல உட்காந்து அப்படியே பார்த்துட்டு போனது என் கண்ணால பார்த்தா அந்த வீடியோ ஃபுட்டேஜ் கூட என்கிட்ட இருந்தாலும் இருக்கும். அதாவது இப்போ ஒரு விஷயம் சொல்ல, நீங்க வந்துட்டீங்க எல்லாமே, இது வந்து விமர்சிக்க வேண்டிய விஷயமே கிடையாது. முதல் தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி அவர் ஒரு பேட்டி கொடுத்ததை வெளியிட்ட 2 சேட்டலைட் சேனல்ஸ், அதுவும் முன்னணி சேட்டலைட் சேனல்ஸ், அவங்க 2 பேரும் தவறு. அது வந்து இந்த மாதிரி ஒரு இது கொடுத்தாங்கன்னா ஆதாரப்பூர்வமாக ஒருத்தர் பேசுறது, ஆதாரமற்று பேசுறது வேற, புரியுதுங்களா? அதுலேயே ஒரு முதல் தவறு நடந்துச்சு. ஒன்று, அந்த ஏவி ராஜு அப்படின்ற அந்த முன்னாள் அதிமுகவுடைய நிர்வாகியாக இருந்தார். அவர் வந்து இப்போ சமீபத்தில் வெளியேற்றப்பட்டார். அது அவருக்குள்ள இருக்க ஒரு கட்சி உட்கட்சி பிரச்சனை. அது எடப்பாடியாருக்கோ இவருக்கோ இருக்கிற பிரச்சனையா இதுவாக இருக்கட்டும், அது அவங்களுக்குள்ள பேசின. அங்க வந்து கூவத்தூர்ல வந்து இந்த மாதிரி நினைச்சு அதை வந்து இந்த குறிப்பிட்ட நடிகை பேரை சொல்லி அவங்க வந்தாங்க, அவங்களுக்கு 25 லட்சம் கொடுத்தாங்கன்னு சொல்லி எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொன்னாருன்னே தெரியல. இந்த செய்தியை வெளியிட்டது ஆளும் கட்சியை வெளியிட்டிருக்காங்க, அவங்களுடைய இது சேட்டலைட் சேனல்ல வெளியிட்டிருக்காங்க. அது ஒரு தவறான செய்தி. இப்படிப்பட்ட ஒரு செய்தியை வந்து வெளியிடுறாங்கன்னா அந்த பெண்ணுக்கு வந்து அந்த நடிகைக்கு வந்து ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துற மாதிரி. உண்மையிலேயே அவர் சொல்லியிருக்காருன்னா அதுக்கான ஆதாரம் ஏதாவது வெளியிட்டிருந்தாருன்னா அந்த ஆதாரத்தோடு வெளியிடுறது வேற கதை, புரியுதுங்களா? அது இல்லாமல் வெளியிடுறது தவறு. ஒண்ணுன்னு இந்த பெண்ணு தவறா நடந்திருக்குன்னு யாருன்னா புகார் கொடுத்திருந்தாங்கன்னா அந்த நடிகையை பத்தி, அப்ப நீங்க வந்து ஒரு போலீஸ் கேஸ் ஆச்சுன்னா அந்த புகாரை பத்தி நீங்க செய்தியா வெளியிடலாம். அது கூட வந்து ஒரு பெண்ணுடைய முகத்தை காட்டுறதோ பேரையோ வந்து தகுந்த ஆதாரம் இல்லாமல் போடவும் கூடாது. ஒண்ணுன்னு வந்து இந்திய சட்டம் பிரகாரமா வந்து ஒரு பெண்மணியை டிஃபேம் பண்ற மாதிரி அவங்க போட்டோஸே யூஸ் பண்ணக்கூடாது மீடியால. பட் இதை வந்து செய்திருக்கிறது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். உடனே வந்து நம்ம காவல்துறையினர் வந்து அவர் மேல வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண, ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் இவ்வளோ எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்கன்னும் போது இந்த விஷயத்துல அந்த மாதிரி போட்டதுனால அவர் மேல ஃபைல் பண்ணுவாங்க. அதே சமயத்துல ஊடகத்து மேலேயும் வந்து இந்த மாதிரி ஒரு தவறு செய்யும் ஊடகத்தையும் கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அது நடந்திருக்க கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
அப்ப இது ஒரு திட்டமிட்ட செயலா சார்? சேனல் தான் இருக்குது. அப்ப இது ஒரு திட்டமிட்ட செயலா இந்த மாதிரி பேசுங்க அப்படின்ற மாதிரி இருக்கலாமா?
அதை நம்ம வியூகத்துல நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியும்.
இருந்தது என்னவோ ரெண்டு ஆளும் கட்சியுடைய சேனல் தான் ரெண்டு இருந்திருக்கு. அந்த பார்த்தீங்கன்னா அந்த மைக் லோகோ பார்த்தா அவங்க தான் இருந்திருக்காங்க, அவங்க தான் பேட்டி இருக்காங்க, பேசியிருக்காங்க. பட் இது திட்டமிட்டதா இல்லையா அப்படின்றது வந்து பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்ல முடியாது ஆதாரம் இல்லாம. ஆனா அப்படி ஒரு செயல் செய்தது கண்டிக்கத்தக்க ஒரு செயல். அதை பேசிய ஏவி ராஜு அந்த முன்னாள் அவரை கண்டிப்பாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அவரு கைதுக்கு உட்பட்டவர் தான் சொல்லணும். சட்டம் பிரகாரம் அவர் கைதுக்கு உட்பட்டவர் தான் சொல்ல வேண்டியது.
இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி வந்து பெண்களுக்கு ஒரு உரிமையான, பெண்களுக்கு உரிமை கொடுக்குற ஒரு கட்சியா இருக்குது. ஆனா இப்ப ஒரு நடிகர் தாண்டி அவங்க ஒரு பெண். அப்ப இது வந்து ஒரு அதிமுகல வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இதை பேசாமலே இருக்கிறாங்க திமுக காரர்கள், யாருமே பேசாம இருக்கிறாங்க. இது ஒரு அரசியல் சூழ்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்களா இவங்க?
எப்படி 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 சொல்றீங்க திருப்பி ஒரு வாட்டி?
இப்ப அதிமுகல தான் இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு, பெண்ணை வச்சு தவறா நடந்திருக்கிறதா ஒரு செய்தி ஒண்ணு வெளியாயிருக்குது. இதை வந்து கண்டிக்கத்தக்க செயல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளுங்கட்சி தரப்புல இருந்து எந்த விளக்கமும் கொடுக்கல. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், இதே பெண்களை பத்தி இதுக்கு முன்னால வந்து இந்த சிவாஜியோ யாரோ ஒருத்தர் இருந்தார் பாருங்க, அவர் வந்து அவதூறா பேசியிருக்கார், புரியுதுங்களா?
திமுக முன்னாள் பேச்சு.
அவர் முன்னாள் பேச்சாளர் பேசியிருக்காங்க. அதனால வந்து இது வந்து புதுசு கிடையாது. எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரி ஒருவர் இருக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்காங்க. ஒட்டுமொத்த கட்சி நிர்வாகிகளையும் என்னைக்குமே குறை சொல்ல மாட்டாங்க. இப்படி செய்யறவங்க வந்து அந்த கட்சி தலைமை கண்டிப்பா கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை ஒன்னொண்டி நான் சொல்லுவேங்க. அதனால நீங்க என்ன அதிமுக ஆதரவாளரா இல்ல ஜெயலலிதாக்கு ஆதரவாளரா சொல்லுவேன். நான் ஜெயலலிதா வந்து அவங்க தவறு செய்த போது நம்ம கண்டிச்சு கூட நான் செய்தியெல்லாம் வெளியிட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து அங்க இருந்திருந்தா, உயிரோடு இருந்திருந்தா கண்டிப்பாக இவரை தூக்கி உள்ள போட்டுருப்பாங்க. இவர் ஆளும் கட்சியாக இருந்திருந்தா கூட இவரை தூக்கி உள்ள போட்டிருப்பாங்க. ஆனா அந்த செயலை ஏன் ஸ்டாலின் இன்னைக்கு செய்யல அப்படின்றது ஒரு வருத்தத்தை ஏற்படுது. இது பெண்கள் மத்தியில வந்து உண்மையிலேயே வந்து ஆளும் திமுக வந்து ஒரு டிராபேக் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்களே அப்படின்றத. சரி, எப்பவுமே குரல் கொடுக்கக்கூடிய உதயநிதியாவது இதை பத்தி பேசிருக்கணும், அவரும் பேசல. சரி, மற்றபடிக்கு பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கட்சியில இருக்கவங்க யாருமே இது வந்து கண்டிக்கல அப்படின்றத ஒரு வருத்தமான செயலா இருக்கு.
இப்ப தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்கிறார் விஜய் அவர்கள். அவர்களும் வந்து ஒரு பொது வெளியில ஈடுபடுவதற்காக தான் கட்சி அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. பிரச்சனை நடந்திருக்குது.
இதுதான் வந்து அந்த வீடியோ வெளியில வந்து வைரலா வந்துச்சு, ட்விட்டர்லாம் வந்ததுனால எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் சேரன் சொன்னாரு எல்லாருமே. நான் என்ன சொன்னேன்னா, ஒவ்வொரு பிரபல நடிகர்களுக்கும் ஒவ்வொரு மக்கள் தொடர்பாளரோ இல்லை மேனேஜரோ இருப்பாங்க, கண்டிப்பா செய்தியை பார்ப்பாங்க. அவங்க சொன்ன அடுத்த செகண்டே விட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா கூட நேற்று ஈவினிங் தான் அவருக்கு தெரிய வந்திருக்கு. தெரிய வந்ததுக்கு அப்புறமா தான் அவர் அந்த செய்தியை இங்க கண்டனத்தை பதிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மற்ற நடிகர்கள் இப்போ அஜித் இருந்தார், அவர் கண்டிக்கல, இல்ல வந்து சரத்குமார், யார் இவங்கெல்லாம் ஏன் உடனடியாக கண்டிக்கல அப்படின்றது தான் ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது. இதை வந்து நடிகர்கள் உண்மையிலேயே முதல்ல கண்டிக்கணும். இது சொல்ல முடியாது, அனைத்து நடிகர்களும் கண்டிச்சிருக்கணும். இதுல வந்து நான் கண்டிச்சதை விட இவங்க எல்லாருமே வந்து காவல்துறையில புகார் கொடுத்துருக்கலாம் அவர் மேல, அதை சூமோட்டோவா எடுக்கலாம் கூட. கோர்ட்டு போய் இது ஒரு வழக்கை வந்து நீங்களும் நானும் தொடுத்தா கூட சூமோட்டோ எடுக்கலாம் அது வழக்கு. அப்படி இல்லை ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்டே வந்து இந்த சூமோட்டோவா எடுத்து கூட இந்த கேஸை வந்து அவர் மேல பண்ணலாம். புரியுதுங்களா?
இப்ப இதற்கு trisha அவர்களும் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப அருவருக்கத்தக்க செயலா இருக்கு, நான் இது வந்து சட்டமுறைப்படி செயல்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே சட்டமுறைப்படி இவர் மேல நடவடிக்கை பாயுமா?
கண்டிப்பா பாருங்க. ஏன்னா ஒண்ணு இதுல ஒண்ணு உண்மையிலேயே மன்சூர் அலிகான் ஒரு விஷயத்துல பாராட்டணுங்க. ஏன்னா இதே மன்சூர் அலிகான் வந்து அவர் சொன்ன விதம் தான் தவறா இருந்துச்சு. அது சினிமால நடிச்சாங்க அப்படின்றது அதை சொன்னது, அவர் சொன்னது வந்து தவறான ஒரு பொருள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, பேசு பொருள் ஆயிட்டு அது வந்து அவர் மேல பெரிய போலீஸ் கேஸுக்கு கோர்ட் வரைக்கும் போச்சு, புரியுங்களா?
அவர் எண்ணத்துல
ஆனா அதுல வந்து சரி ரைட்டு மன்னிப்புலாம் கூட கேட்டுட்டாரு. ஆனா அவர் தான் முதல்ல கண்டிச்சாருன்னு சொல்லலாம். இங்க சேரனும் அவரும் தான் முதல்ல கண்டிச்சிருக்காங்க இந்த ஏபி ராஜு மேல. இந்த மாதிரி எங்க சக நடிகை பத்தி நீ பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்லியிருக்காரு. இதுதான் நடந்தது.
தேசிய மகளிர் ஆணையம் வந்து மன்சூர் அலிகான் பேசுனது பரபரப்பான செயலை முன்னெடுத்தது. இந்த விஷயத்துல இன்னும் அந்த அளவுக்கு முன்னெடுக்காம இருக்கிறாங்க.
அதுதான் நான் சொல்றேன். நான் இதுல சொல்றது வந்து என்னன்னா, முதல்ல மன்சூர் அலிகான் அப்படின்ற ஒரு மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை ஏன் இவர் மேல எடுக்கல அப்படின்னு. இன்னொன்னு என்னன்னா, போன வாட்டி மன்சூர் அலிகான் இவங்க சொன்னாங்க எல்லாமே இந்த trishaவே இதுல இந்த விஷயத்துல trisha ஒரே ஒரு குறை சொன்னா, அப்ப கூட trisha போய் போலீஸ் கம்ப்ளைண்டே கொடுக்கல. போலீஸ் கம்ப்ளைண்டே வந்து வாலண்டியரா அவங்களா பண்ணாங்க.
தாமாக முன் வந்தது தேசிய
ஏன்னா இந்த விஷயத்திலயும் வந்து trisha கொடுக்கலன்னா என்ன இருக்கு இல்லையா, நீங்க கண்டனம் தெரிவிக்கவே தேவையில்லை. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கண்டனம் வந்து உங்க சோசியல் மீடியால தெரிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நேராக நீங்க ஆன்லைன்ல கூட வரலாம். நீங்க வந்து பெண்கள் வன்கொடுமை வழக்குல கூட நீங்க போடலாம். இது வந்து என்னை வந்து தவறா வந்து சித்தரிச்சு பேசியிருக்காரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆன்லைன்ல ஒரு கம்ப்ளைண்ட் போட்டா கூட தான். ஏன் அந்த படிச்சவங்க வந்து trisha வந்து படிக்காதவங்களா இருந்தா பரவாயில்ல, trisha மட்டும் இல்ல மற்ற நடிகர்களும் தன்னால முடியலன்னா சோசியல் மீடியால ஒண்டி போட தேவையில்லைங்க, ஆன்லைன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்கலன்னா அன்னைக்கு ஆளும் கட்சியவோ இல்ல காவல்துறையோ இல்ல நீதிமன்றத்தையோ நீங்க வந்து குறை சொல்லலாம். நீங்க கம்ப்ளைண்டே கொடுக்கல அப்படின்னா எல்லாத்துக்குமே மூணாவது மனுஷன் ஒரு தான் வருவாங்க. இல்லைன்னா அவங்களும் வாலண்டியரா கம்ப்ளைண்ட் எடுத்துப்பாங்க போலீஸ் அப்படின்றது, இல்ல நீதிமன்றத்தில் சூமோட்டோ வழக்கா எடுத்துப்பாங்கன்ற எதிர்பார்ப்புல இருப்பது தவறு அப்படின்னு தான் சொல்றேன். அதாவது நீங்க நியாயமா திமுக நல்லது செஞ்சிருக்குன்னு சொன்னா அதிமுக காரணம் எதிர்கட்சி திமுகக்கு எதிரானவர்கள் அந்த பத்திரிகையாளர் கேவலமா பேசுவாங்க. அதே வேற ஒரு அதே பத்திரிகையாளர் திரும்ப அதிமுக புகழ்ந்து அவங்க செஞ்ச நல்லதை சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா தான் அவங்களை தூக்கி வச்சுப்பாங்க.
எதிரணியில இருக்கவங்க என்னன்னா அந்த பத்திரிகையாளர் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இதுதான் இன்னைக்கு இல்லைங்க, பல ஆண்டுகள் இருக்கு. அந்த மாதிரிதான் ஒரு விஷயமா தான் இருக்கும் இது, புரியுதுங்களா? உணர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா, பத்திரிகையாளர்கள் வந்து சொன்னீங்க, பெண் பத்திரிகையாளர்களே வந்து சில அரசியல்வாதிகள்லாம் கூட கேவலமா பேசியிருக்காங்க, அது வழக்கும் கூட நடந்திருக்கு, புரியுதுங்களா? அதனால இவர் அவர் தான்ன்றது பலர் பேசியிருக்காங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரிதான் இருக்கும்போது அதுக்கே பண்ணா இதுக்கு பண்ணுவாங்க.
இல்ல, ஏற்கனவே வந்து ஒரு பிரச்சனை நடந்தது, அது ஒரு பேசும் பொருளாச்சு. இப்போ மீண்டும் trisha அவர்களே சர்ச்சையில சிக்கிறாங்க. ஏன் இது வந்து அவங்க ஒரு வளர்ந்து வரும் நடிகை அப்படின்றனால ஒரு இந்த மாதிரியான ஒரு செயல்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குதா?
இது trishaக்கு மட்டும் இல்லைங்க, trisha ஒரு நடிகைன்றதுனால நீங்க சொல்லுங்க, பல பெண்கள் சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா ரொம்ப பெண்களை வந்து ஆபாசமாக பல அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், பல தலைவர் நடிகர்களுடைய ரசிகர்கள் வந்து பெண்களை இழிவாக பேசுறாங்க. இவங்க தான் அப்படின்னு கிடையாதுங்க. குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்மயி அவங்க இருக்காங்களே, சின்மயி வந்து பல நாட்களும் அவங்க ஒரு புகார் தெரிவிச்சுன்னு தான் இருந்திருக்காங்க. இது வரைக்கும் சினிமா சங்கங்கள் எல்லாம் சொல்லலாம். ஐசிசின்னு ஒண்ணு இருக்கு, அதாவது பெண்கள் பாதுகாப்புக்கோசரம் ஒரு கமிட்டி ஒண்ணு இருக்குங்க. அதை வந்து கவர்மெண்ட்லேயே சொல்லியிருக்காங்க, கோர்ட்டும் சொல்லியிருக்கு, ஒவ்வொரு நிர்வாகத்திலையும் அது இருக்கணும்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு ஐசிசி கமிட்டி இதுவரை டப்பிங் யூனியன்ல இருக்கான்னு தெரியல, நடிகர் சங்கத்துல இருக்கான்னு தெரியல, பாடல் மியூசிக் அசோசியேஷன்ல இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா சுமார் 8 வருடம் கிட்ட ஆகுது, 7-8 வருடம் கிட்ட ஆக போகுது. ஆனா இன்னைக்கும் அவங்க வந்து மறைமுகமாக டப்பிங் பேசாம பேன் பண்ணி தான் இருக்காங்க. அவங்க வந்து தன்னை வந்து தான் வந்து பாலியல் இதுக்கோசம் செக்ஷுவல் அபியூஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அபியூஸ்
அவங்க இல்லாம அந்த டப்பிங் யூனியன்ல 2-3 பேர் சிலர் மேல புகார் வச்சிருக்காங்க, புரியுதுங்களா? அப்படி இருந்தும் இனி வரை நடவடிக்கை எடுக்காம இருக்குது. அப்படி இருக்கும்போது மத்தவங்களுக்கு எப்படி நடக்கும் எதிர்பார்க்குறீங்க? அவங்களோட பிரைவசி பத்தி நான் ஊடுருவதற்கு எனக்கு உரிமை கிடையாது. அதாவது 4 செவுத்துக்குள்ள நடக்கக்கூடிய அவங்க அந்தரங்கத்தில் தலையிடுவதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அது இந்த ஒற்றன்துறையாக எனக்கும் கிடையாது, யாருக்குமே கிடையாது. அன்டில் அதர்வைஸ் பாதிக்கப்பட்ட பெண் வந்து வெளியில அந்த நபர் ஆணை பத்தி புகார் கொடுக்கணும், இல்லை அந்த ஆண் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை பத்தி புகார் கொடுக்கணும். ஒரு ஆணோ பெண்ணோ அவங்களுக்குள்ள இருக்கிற பிரைவேட் ஸ்பேஸை பத்தி யாருமே வந்து விமர்சனம் செய்யறதுக்கோ கமெண்ட் பண்றதுக்கோ உரிமை கிடையவே கிடையாது. தவறான செயலா இருக்கு அப்படின்னா அதை பாதிக்கப்பட்டவங்க யாருனாலும் புகார் கொடுத்தால்தான் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம், அதை பத்தி பேசுறதுக்கான உரிமை இருக்கு.
இப்ப பல பேர் வந்து trisha அவர்கள் வந்து ஈசிஆர்ல இந்த மாதிரி ஒரு குடிச்சிட்டு டான்ஸ் ஆடினாங்க, குத்தாட்டம் போட்டாங்க, அப்ப இந்த இடத்துல இருந்திருக்கலாம், ஒரு கும்மால அடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருக்கு. ஆனா நீங்க தான் வந்து அது அவங்களோட விருப்பம் அப்படின்ற மாதிரியான பேச்சை இது பண்றீங்க.
சட்டம் படி, அதாவது trishaன்றதே கிடையாதுங்க. trishaவை விட்டுருங்க. நான் என்ன சொன்னேன், எனி விமன், எனி மேல், யார் ஆணோ பெண்ணோ சட்டத்துக்கு புறம்பாக தவறு செய்யலாம், குத்தாட்டம் போடுவது தவறு அப்படின்னு சட்டத்துல சொல்லி இருந்துச்சுன்னா கண்டிப்பா கைது செய்யப்படலாம். trishaவை சொன்னாலும் சரி, XYZ யாரு சொன்னாலும் அவங்க கைது செய்யப்படலாம். அதாவது வந்து அவங்க குத்தாட்டம் போடுவது சட்டப்படி தப்புன்னு எங்க சொல்லிருக்காங்க. குத்தாட்டம் வந்து அவங்க சுதந்திரம் இருக்க ஆடுறாங்க. ஏன்னா இன்னொன்னு நல்லா தெரியும், எந்த ஒரு செலிபிரிட்டி, ஒரு நடிகைன்னு விட்டுருங்க, அரசியல்வாதியாக இருக்கட்டும், இல்லை பெரிய பிசினஸ் டைக்கானா இருந்தா கூட அவங்க வீட்டுல இருக்க பெண்மணியால உரிமையோட வெளியில போக முடியாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு நிச்சயம் கிடையாது. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து வெளியில போனா பிரைவசி கிடைக்காது, அதனால போறது கஷ்டம். அப்படிப்பட்ட ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, சாதாரணமா இருக்க அவங்களோட நண்பர்கள் கூட எப்பயாவது எங்கேயாவது ஒரு சின்ன இடம் கிடைச்சா அங்கதான் போய் அவங்களால என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா அவங்களும் மனிதர்கள் சார், அவங்களுக்கு வந்து கொம்பு முளைச்சில்ல, அவங்க செலிபிரிட்டி தான், அவங்களுக்கும் ஆசா பாசம் இருக்கும், அவங்களுக்கும் அனுபவிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அதை போய் அவங்க அனுபவிக்கிறது தவறு இல்லை, அதை போய் கிண்டல் பண்ணி போட வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்ப இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கள் நம்ம சரி இதை கூட தவிர்த்தரலாம். இப்ப உண்மையிலே அங்க கூவத்தூர்ல என்ன மாதிரியான செயல் தான் அங்க அந்த டைம்ல நடந்தது சார்?
இல்ல சார், அதாவது ஸ்பெகுலேஷன்ஸ் வந்துச்சு. கூவத்தூர்ல இருந்து போய் இதே நடிகர் karunas பேர் வந்து அப்ப அடிபடிச்சு சில நடிகைகள் போனாங்க. ஆனா குறிப்பிட்டு இந்த பேரை சொல்ல சில விலைமாதுகள் போனாங்க, சில அழகிகள் போனாங்க அப்படின்லாம் இணையதளத்துல செய்தியை வச்சு எல்லாமே வந்துச்சுங்க. ஆனா ஒண்ணுமே ப்ரூவ் பண்ணல. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே போட்டாங்க தான் சார் ஆனா செய்தியை. ஆனா செய்தி போட்டவங்க வந்து யாருன்னா இந்த நடிகை அங்க இருந்தாங்கன்னு ஒரு போட்டோவோ இல்ல அவங்களோட அந்தரங்க வீடியோ திருட்டுத்தனமா எடுத்து போட்டு இந்த மாதிரி இங்க ஒரு கூத்து நடந்துச்சுன்னு இருந்து அவங்க உண்மையிலேயே இந்த சொசைட்டி மேல அக்கறையா இருக்க ஆளா இருந்தா ஒண்ணு காவல்துறையில கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும், இல்லைன்னா வந்து கோர்ட்ல போய் எழுத புகார் ஒரு பெட்டிஷனை கொடுத்துருக்கணும். ஆனா அது இல்லாம சும்மா எனக்கு சோசியல் மீடியால தோணுதே நான் எழுதணும், நான் இந்த கட்சிக்கு எதிரானவன் இல்லை இந்த கட்சிக்கு ஆதரவான இல்லை அந்த கட்சிக்குள்ளே உட்கட்சி பூசலை எழுதணுன்றது ஒரு தவறான செயல்.
இப்ப இவர்களுக்கு வந்து trisha அவர்கள் வந்து இப்ப என்ன மாதிரியான ஒரு மனநிலையில சார் இருப்பாங்க? மீண்டும் ஒரு பொது வெளியில வரணும், படம் நடிக்கணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பா இருக்காது.
இல்ல இது trishaன்றதை விட ஒரு பொதுமறை, இப்ப எனக்கு ஒரு பாதிப்பு இருக்குன்னு வச்சுங்களேன், நான் அதையே மனசுலயே வச்சிருந்தா எனக்கு பாதிப்பு இருக்கும். அடச்சா போடா இதுனா 1000 பேர் 10 பேர் பேச 11வது ஆளா அப்படின்னு புறக்கணிச்சுட்டு போனா இவங்க முன்னேற முடியும். ஐயோ அவங்களை நான் பழி வாங்கணும் பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு நினைச்சுட்டு இருந்தாங்கன்னா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு கூட பழி வாங்கலாம் வழியே. அதே அவங்க யோசிச்சிருந்தாங்க அவங்களுக்கு தான் பாதிப்பு, அவங்களோட நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாம போயிடும்.
அதிமுக காரர்களும் வந்து வாய் திறக்காம இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி கூட ஒரு இந்த மாதிரியான ஒரு தகவல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இது ஆனா இவர்களும் வந்து ஒரு பேச்சுக்களை எதுவுமே ஒரு அறிக்கையோ இது தவறு, நாங்க அதிமுகல இருந்து வெளியேற்றப்பட்டதுக்கு பிறகு பேசினாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு அறிக்கை எதுவுமே இன்னும் வெளியிடாம இருக்காங்க.
அது உண்மையிலே இந்த விஷயமே நான் கண்டிப்பேங்க. ஏன்னா வந்து அதிமுக தரப்புல இருந்து இந்த மாதிரி சொன்னதுக்கு அவங்க எடப்பாடி பழனிசாமி யாராவது வந்து ஒருத்தர் அறிக்கை விட்டுருக்கணும். இது வரைக்கும் விடாதது வந்து ஒரு கண்டிக்கத்தக்க விஷயம். ஏன்னா எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி trisha அப்படின்றத விட்டுருங்க, வேற ஏதோ ஒண்ணு எதனா வந்துட போதோ ஒரு பயம் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா உடனே அடுத்த செகண்ட், இது 2 நாளைக்கு முன்னால பேசுனதுங்க. சரி, பத்து சினிமாக்காரங்களுக்கு வந்து ஒரு பிஆர் மூலமா நியூஸ் போகாம இருந்திருக்கலாம், ஏன்னா அவங்க ஷூட்டிங்ல இருப்பாங்க.
ம்.
ஆனா ஒரு அரசியல்வாதிக்கு உடனே எல்லா செய்தியும் தெரியும்.
கண்டிப்பா
அவரோட செக்ரட்டரியோ இருப்பார், பிஏஓ இருப்பார். அவங்க சொல்லியிருக்கணும்ல, இந்த மாதிரி வந்து ஏவி ராஜு நம்ம வெளியேற்றிய ஏவி ராஜு இந்த மாதிரி பேசியிருக்காரு, இதுக்கு உடனே ஒரு கண்டனமா தெரிவிக்கணும். அதை தெரிவிக்காத போதுதான் இந்த மாதிரி ஒரு கேள்விக்குறி, நீங்க சொல்றது இல்ல, பொதுமக்களிடையே அந்த ஒரு கேள்வி எழும்புது அப்படின்னு சொல்லலாம்.
சார். நீங்க அந்த கூவத்தூர்ல நடந்த அந்த சம்பவத்த டைம் வந்து நீங்க ஒரு பத்திரிகையாளரா, மூத்த பத்திரிகையாளரா இருந்தீங்க. அங்க என்ன மாதிரியான ஒரு சம்பவ நிகழ்வுகள்லாம் இருந்தது சார்?
நான் koovathur பக்கமா போறீங்க. ஆனா வந்து அப்போ ஓபிஎஸ் வெளியில வந்துட்டாரு, இவங்க எல்லாரையுமே எதிர்த்து நிக்கிறார் ஓபிஎஸ். சரி, அப்படிப்பட்டவர் யாரா அப்படின்றதுக்கோசரம் நம்ம கேமரா குழுவோடலாம் நம்ம போனோம். போய் பார்த்தா அங்க வந்து வீடியோலாம் ஷூட் பண்ணதெல்லாம் இருக்கு என்கிட்ட. அப்போ நான் பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இப்ப எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய அந்த ஏவி ராஜு சொல்லக்கூடிய அந்த karunas, நடிகர் karunas வந்து எடப்பாடியார் சப்போர்ட்டா இருந்தார்.
ம்.
அவர் மேலதான் இப்ப வந்து சொன்னார் இந்த நடிகையை கூட்டு தான் அந்த மாதிரி.
யாராவது கூட்டு வந்தாரு.
அந்த கருணாசை ஒரு ஸ்கார்பியோ கார்ல நான் ஓபிஎஸ் வீட்டு பக்கம் அந்த கரெக்டாக அந்த கிரீன்வேஸ் ரோட்ல ஓபிஎஸ் வீட்டு வாசல் உள்ள போவோம்.
ம்.
போகும்போது கிரீன்வேஸ் ரோட்ல ஸ்லோவா கார்ல லெஃப்ட் சைட்ல உட்காந்து டிரைவர் ஓட்டுறாரு, ஃப்ரண்ட் சீட்ல லெஃப்ட்ல உட்காந்து அப்படியே பார்த்துட்டு போனது என் கண்ணால பார்த்தா. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் கூட என்கிட்ட இருந்தாலும் இருக்கும், அது தேடி தான் பார்க்கணும்.
ம்.
ஆனா அவரு அந்த இடத்துல இருந்தார். அவர் ஏன் வந்தாரு என்ன அப்படின்றதுல, ஆனா அந்த இடம் பக்கமா அவர் அதிமுக நிர்வாகியும் கிடையாது, அவர் வந்து வேற ஒரு கட்சி, அவர் தனி கட்சியை வச்சிருந்தாரு.
இந்த இடத்துல வந்தாரு. எம்எல்ஏவா இருந்தாங்க.
அதனால ஆனா அவர் வந்து நான் அங்க பார்த்தது உண்மையிலேயே மறுக்க முடியாத விஷயம் நான் பார்த்தேன். ஆனா அவர் வந்து எல்லாரும் சொல்றது எடப்பாடியார் கூட இருந்தாங்க.
ம்.
ஆனா இப்படி இருக்க ஓபிஎஸ் வீட்டுக்குள்ள போல அந்த ரோட்ல அந்த இடத்தாண்ட உழவு பார்த்த மாதிரி போனார். ஏன் வந்தாரு ஏன் போனாருன்னு தெரியல. ஒரு blackish Scorpio, blue blackish Scorpio அந்த மாதிரி
ம். அப்ப அந்த டைம்ல நடந்து எழுதப்பட்ட சம்பவங்கள் எல்லாமே ஒரு வியூகம் தானா சார்?
வியூகமா தான் இருக்குங்க. ஏன்னா இப்ப நான் சொன்னேன்னா இதை வந்து நான் கண்ணால பார்த்துட்டுன்னு அடிச்சு சொல்லுவேன்.
நீங்க சொல்றீங்க.
karunas அந்த இடத்தாண்ட பார்த்தேன் அப்படின்றத நான் சொல்லுவேன்.
ம்.
ஆனா karunas அங்க என்ன பண்ணாரு, யாரோட பேசினார்ன்றதை நான் வந்து சொல்ல முடியாது.
ஆனா
ஏன்னா எனக்கு காதால கேட்டதா இருக்கும். ஏன்னா நான் பார்க்கல, பார்க்காததை வந்து நான் இது வந்து ஒரு உண்மை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே சார், உங்களோட நேரங்களை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தினா.